வணக்கம். அன்றைக்கி தருமபுரி மாவட்டம் மொரப்பூர் பக்கம் சிந்தல்பாடின்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். போர்வெல் ஆழம் எட்நூறு அடி. இது வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதம் இருபத்தி மூணாந்தேதி லாஸ்ட் இயர் வந்து நானூறு அடிக்கு மோட்டார் வந்து ஆயிரத்தி எழுநூறுவா ஃபிட் பண்ணி தண்ணி இங்கேருந்து ஒரு ஐநூறு அடிக்கு வீட்டுக்கு பம்ப் பண்ணோம். தண்ணி அப்போது நல்லா இருந்தது. ஈல்டு நாலு பேனல் போட்டு நானூறு அடி ஒன்னேகால் டெலிவரி போட்டு கொடுத்தோம். ஒரு இப்போது எட்டு ஒன்பது மாதம் ஆக போகுது நாளையோட. தண்ணி நல்லா வந்துட்டு இருந்தது. இப்போது ட்ரை சீசன்றதுனால மேல் மட்டம் அந்த அறுபது அடி மட்டம் தண்ணி நின்றுச்சு. முந்நூறு அடி கீழே போயிடுச்சு தண்ணி. டெய்லியும் ஒரு அஞ்சு குடம் பத்து குடம் தண்ணி வீட்டுக்கு மட்டும் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரை ஆகிடும். ஏன்னா மோட்டார் கெப்பாசிட்டி அவ்வளோதான், அதுக்கு கீழே பம்ப் பண்ணல. இப்போ வந்து ஒரு அறநூறு அடி வேலை செய்கிற மாதிரி மோட்டார் கேட்டிருந்தார். ஒன்னேகால் டெலிவரி மூவாயிரம் what B L D C motor போட்டு கொடுத்துருக்கோம். பைப் வந்து ஹெச்டிஓஸ் தான் போட்டிருந்தோம். ஜாயிண்ட் போட்டு ஆல்ரெடி இவங்களுக்கு மேலே ஒரு நானூற்றம்பது அடி ஹெச்டிஓஸ் இருந்தது. அதில் ஒரு இரநூறு அடி கட் பண்ணி இப்போ அறுநூற்றி இருபது அடியில் இறக்கிட்டு கொஞ்சம் எக்ஸஸாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அறுநூற்றி இருபதில் ஒன்னேகால் டெலிவரி போட்டிருக்கோம். காலையில் டைம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பத்தே கால். ஆனால் வெயில் கிடையாது, மேகமூட்டமாக இருக்குது, வெள்ளை மேகமாக இருக்குது, டல் கிளைமேட்டு தான். ஏழு ஆம்ஸில் மோட்டார் ரன் ஆகிட்டுருக்கு. இது மொத்த ஒயர் லென்த் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி இருபது அடி ஒயர் லென்த்து மட்டும். லாங் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு அடி டிஸ்டன்ஸில் வந்து சோலார் இருக்குது. அங்கே முன்னாடி தெரிகிற வீட்டான வந்து பார்த்தீங்கன்னா சோலார் அங்கே இருக்குது. நாலு பேனல் ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங். இப்போ நாலு பேனல் கீழே வச்சுருக்கோம் டெஸ்டிங்காக, இன்னும் ஃபிட் பண்ணல. காலையில் ஆறு மணிக்கு சைட் வந்தோம். ஆனால் பத்து மணி ஆயிடுச்சு நமக்கு. மோட்டார் ஆல்ரெடி நானூறு அடி இருக்கிற ஆயிரத்தி எழுநூறு வாட்ஸ் மோட்டரை ரிமூவ் பண்ணிவிட்டு திரும்பவும் இந்த மோட்டாரை கனெக்ட் பண்ணி இறக்கிட்டு திரும்பவும் அந்த பதிச்சிருந்தாங்க பைப்பெல்லாம் நோண்டி எடுத்துகிட்டு எல்லாம் கனெக்ட் பண்ணி இறக்கிறதுக்கு இப்போ டெஸ்டிங்கோட பத்து மணி டைம், பத்தே கால் ஆக போகுது. தண்ணி இப்போ ஓடிட்டுருக்கு. எவ்வளோ நேரம் ஓடுது இல்லைன்னு தெரியல. அவங்க வீட்டு பர்பஸ் மட்டும் வந்தால் போதுனாங்க. ஒரு ரெண்டு ஏக்கர் வந்து குச்சி கிழங்கு வச்சுருக்காங்க. லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதம் நடவு பண்ணது. பிடுங்குற கண்டிஷனில் இருக்குது. இன்னும் ஒன் ஆர் டூ மந்த்தில் பிடுங்கிடுவாங்க. ஃபுல்லாகவே கு குச்சி தான் இருக்குது எல்லா பக்கமும் சுற்றியும். ரெண்டு போர்வெல் வச்சுருக்காங்க. இது எட்நூறு அடி, இன்னும் வீட்டு பக்கம் முந்நூற்றம்பது அடி. அது தண்ணி வரலன்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. இப்போது இதில் எடுத்துருக்கிற ஆயிரத்தி எழுநூறு வாட்டை அதில் போடுறதா பிளான் சொல்லியிருக்காங்க ஃப்யூச்சரில். அதுக்கு பைப்பு வயரு கயிறு மட்டும் வாங்கினா போதும். அதிலே சேஞ்ச் ஓவர் பண்ணி ஒரு மூணு பேனல்லேருந்து லைன் எடுத்து கொடுக்கலாம். தண்ணி ஓடிட்டுருக்கு. எவ்வளோ நேரம் ஓடுது, ஈல்டு எப்படி இருக்குன்றது பார்ப்போம். ஏன்னா மட்டம் கீழே இருக்கனால நானூறு அடிக்கு கீழே ஏதாச்சும் பாயிண்ட் இருக்கான்றது தெரியல. ஓட்டும் போது ஓரளவுக்கு பாஞ்சிருக்கு. அறுபது அடியிலேருந்து மட்டம் மேல் மட்டம் நின்றுச்சு. ஃபுல்லாக ட்ரை எல்லா ஏரியாவுமே. பேனல்லாம் ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். லாங் ரொம்ப லாங், இவ்வளோ லாங் நம்ம அதிகமாக பண்ணி தந்திடலாம். அவங்களுக்கு வீடு அந்த கார்னரில் இருக்குது, போர்வெல் இங்கே இருக்குது. வந்து வந்து ஆன் ஆஃப் பண்ண முடியாது, செலவானாலும் பரவாயில்ல, நாங்கள் பைப் வச்சுக்கிறோம், ஒயர் அங்கேயே போட்டுறோம்னு சொல்லிட்டு வீட்டு பக்கத்துலேயே சோலார் ஃபிட் பண்ணி கொடுத்தோம். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி கொண்டு வந்தது மோட்டாரு, அந்த இரநூறு அடிக்கான வயரு, கயிறு, நாலு பேனல் ஸ்ட்ரக்சர், இந்த ஐட்டம் மட்டும் தான் கொண்டு வந்திருக்கோம். மீதியெல்லாம் ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் சிஸ்டம் தான். அதுக்கு என்ன ரேட்டோ இப்போ நம்ம இன்றைக்கி போடுறதுக்கு என்ன ரேட்டோ அது மட்டும் தான் பண்ணி கொடுப்போம். அன்றைக்கி பேனலும் காஸ்ட்டு கூட இருந்தது, இன்றைக்கி பேனல் காஸ்ட்டும் குறைஞ்சிடுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட்டு கம்மியாகும் உங்களுக்கு. எட்டு பேனல் போட்டு சீரியல் பண்ணியிருக்கோம். ஆறு புள்ளி அஞ்சு ஆம்ஸ் டு ஏழு ஆம்ஸ் வரையும் தான் லோடு இப்போ எடுத்துக்கிட்டு இருக்குது. வெயில் சுத்தமாகவே இல்லை, ரொம்ப டல் கிளைமேட்டாக இருக்குது. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு ஈவினிங்குள்ளே எப்படி தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
பேனல் ஆல்ரெடி நாலு பேனல் எக்ஸிஸ்டிங் போட்டது பேனசோனிக்கு. இப்போ நாலு கொண்டு வந்திருக்கோம். ஐநூற்றம்பது தான் எல்லா பேனலுமே. எட்டு பேனல் சீரியல் லைன் கொடுத்துருக்கோம். இவங்க இங்கே குட்டை கட்டி இதில் ஸ்டோரேஜ் பண்ணி இதிலேருந்து வயலுக்கு பாய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. தீவன புல், ராகி இந்த மாதிரி நிறையா வச்சுட்டு இருந்தாங்க. இங்கே இருந்து கேட் வால் வச்சுருக்காங்க. இங்கேருந்து வீட்டான பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது அடிக்கு போகணும். அங்கே போய் டேங்கில் ஸ்டோரேஜ் பண்ணி ஆடு மாடு வீட்டுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அந்த பக்கம் வயல் இருக்குது. ஒரு அறநூறு அடி டிஸ்டன்ஸே வரும் அந்த வயலுக்கு போகணும் அப்படின்னா. நம்ம போட்டது அந்த கிழங்கு குச்சியோட எண்டு லாங்கிறதுனால கிளியராக தெரியாது. ஜூம் பண்ணோம்னா அந்த இடத்துல பைப் மேலே ஏற்றி இறக்கிருப்போம். ஏன்னா கொஞ்சம் லைட்டாக மேடுன்றதுனால ஒரு பத்து அடி பைப் மேலே ஏற்றி இறக்கிருக்கோம். அந்த அழுத்தத்தில் தண்ணி வந்துடும்னு சொல்லிட்டு மேலே ஏற்றி இறக்கிருக்கோம். ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஏழு புள்ளி ரெண்டு ஆம்ஸில் போய்கிட்டு இருக்கு. இப்போது வெயில் ரொம்ப டல்லு. நேற்று ஈவினிங் மழை தூரி இருக்குது இங்கே ரொம்ப நாளைக்கு அப்புறம். இன்றைக்கி மழைக்கு முன்னாடி நம்ம ஒர்க்கை முடிச்சுட்டு தண்ணியோட கண்டிஷன் என்னன்றது பார்த்துருவோம். பைப் லைன் ஒன்னே கால் டெலிவரி ஆயிரத்தி நூறு அடி தள்ளி வந்து தண்ணியோட ப்ரெஷரு பக்கமாக ஊற்றிட்டுருக்கு. ஒன்பது ஆம்ஸ் போயிட்டுருக்கு இப்போ குறையாமல். வெயில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இருந்துகிட்ருக்கு. போரில் மட்டும் எந்த அளவுக்கு மெயின்டைன் ஆகுதுன்னு பார்ப்போம். ஒரு பத்து நிமிஷம் ஓடிட்டுருக்கு. ஒரு இரநூறு டு இரநூத்தம்பது அடி தண்ணியில் இருக்கும் போரு. போருக்குள்ளே மோட்டாரு. தண்ணியோட கண்டிஷன் என்னன்றது ஓட்டி பார்த்தா தான் தெரியும். ஓட்டி பார்த்துட்டு இந்த தொட்டிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி விழுற மாதிரி போட்டுட்ருக்கோம். ஒர்க் முடிஞ்சது. டைம் மூணு மணி ஆகுது இப்போது. காங்க்ரீட் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே முக்கால் அடி குழி தோண்டி இருக்கோம். முன்னே நம்ம குழி எடுக்கிறதுக்கு ஈவினிங் ஆகிடுச்சு லாஸ்ட்டு டிசம்பரில் பண்ணும்போது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பாறையில் மாட்டிட்டோம். இங்கே ஃபுல்லாகவே நாலு குழியுமே பாறை வந்தது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா கட்ட கட்ட சொல்லியிருந்தோம். இந்த மாதிரி கல் வச்சு கட்டியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே காங்க்ரீட் மாதிரி பண்ணி கொடுத்தாச்சு. பேனசோனிக் ஆங்கர் தான் ஐநூற்றி ஐம்பது வாட்டில். ஆல்ரெடி இது பழைய நாலு பேனல் ஒன்பது மாதத்துக்கு முன்னாடி போட்டது. இது இன்றைக்கி போட்ட நாலு பேனல், எட்டு பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். மோட்டார் மூவாயிரம் what B L D C A C D C hybrid தான் மோட்டாரு. எட்டு நூற்றம்பது மீட்ரு வாட்டர் பதினாலாயிரம் லிட்டர் பர் ஹவர். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்மியாக தான், ஆயிரத்தி நூறு அடி லாங்கு. தண்ணி போரில் கம்மியாக இருக்குது. வெயில் இல்லை, ஃபுல்லாகவே மூடி இருக்குது. வெயில் மூடி இருக்கிறதுனால ஆம்ஸ் ரேட்டிங் மூணு நாலு அந்த ரேஞ்சு தான் போய்கிட்டு ரொம்ப டல் கிளைமேட்டாக இருந்துகிட்ருக்கு. மேலே இருக்கிறது கரண்ட்டுக்கான எம்சிபி, கீழே இருக்கிறது சோலாருக்கான எம்சிபி. சேஞ்ச் ஓவர் பண்ணி கொடுத்தாச்சு. கரண்ட்டில் போட்டாங்க அப்படின்னா பில் அதிகமாக வரும் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நிறையா இருந்துச்சு அப்படின்னா போடலாம் மாற்றி டே நைட்டு. தண்ணி இல்லாத போரில் போட்டு போகிறோம். இல்லை டூ பாயிண்ட் ஃபைவ் ஆம்ஸ் தான் வந்து லோடு எடுத்துக்கிட்டு இருக்குது. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல அங்கேருந்து ஆயிரத்தி நூறு அடி தண்ணி பம்ப் பண்ணிட்டு வந்து ஒன்றே கால் குட்டைக்குள்ளே ஸ்டோரேஜ் ஆகுது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வரல. பார்ப்போம் நாளைக்கு எப்படி வருது அப்படின்ட்டு. காலையில் வந்ததோட சரி. அதுக்கப்புறம் ஒரு thirty five minutes forty minutes தான் வந்து தண்ணி வருது. அதுக்கப்புறம் ஸ்டோரேஜ் பண்ணிவிட்டு திரும்ப ஊற வச்சு விட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் நேரம் ஓடிக்கிட்டு இருக்குது தண்ணி. சொல்லிக்கிற அளவுக்கு ஈல்டு இல்லை. மேலே இருக்கிற ஒரே ஒரு மட்டம் மட்டும்தான். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். க்ளோசிங் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நம்ம பார்க்க முடியும். ஏன்னா டைம் ஆகிடுச்சு, மூணு மணி. ரொம்ப ஃபுல் கருமேகம், டல் கிளைமேட், மழை வர கண்டிஷனில் இருந்துகிட்ருக்கு. ஓகே, பாய்.